வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர் 27 சென்ட் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் 27 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ரோடு பார்த்திங்கன்னா பெரிய ரோடாக இருக்குங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாக இருக்குது. தூரத்துலலாம் பாருங்கள், தென்னந்தோப்புகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 20 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டிருக்கோம். இந்த மாதிரி காலி இடங்களும் போடுறோம், தோட்டங்களும் போடுறோம். அது போக பார்த்திங்கன்னா வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வாங்க, இந்த இடம் எங்கே இருக்குது, என்ன இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் குஜிலியம்பாறை அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரூர்லேருந்து திண்டுக்கல் போகிற வழியில் பழைய சாலையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கரூர்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 43 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. குஜிலியம்பாறை அப்படிங்கிற இடத்துலேருந்து 11 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். தென்னை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க, வளர்ந்த மரங்களாகவும் இருக்குதுங்க. இந்த இடத்த வாங்கி நீங்களும் கூட விவசாயம் பண்ணி வருமானம் வர வகையில் இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக 1 ஏக்கர் 27 சென்ட் இருக்குது. 20 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க மொத்தம் விலையை. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கரண்ட் லைன்லாம் கூட பக்கத்துலேயே போயிட்டுருக்குதுங்க. இப்போது மின்சார வசதியெலாம் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தோட்டங்களும் நிறைய பக்கத்தில் இந்த இடத்த சுற்றிலாம் வச்சுருக்காங்க. கரூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. திண்டுக்கல்லில் இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. குஜிலியம்பாறை அப்படிங்கிற இடத்துல வந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. கரெக்டாக சொல்லணுமான்னு பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாறையிலேருந்து ஈச்சநத்தம் போகிற வழியில் 2 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. கரெக்டாக டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கூட கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.